மீனாட்சி அம்மாள் டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல் மதுர்ட் நம்பர் பாய் நண்பர் ராஜேஷ் அவர்கள் இனிய நெருங்கிய நண்பர் அவர் வந்து பெரிய ஹீரோவோ பெரிய குணசித்த நடிகரோ பெரிய ப்ரொடியூசரோ டைரக்டரோ அரசியல்வாதியோ கிடையாது இருந்தாலும் தமிழக மாண்புமிகு மிகு முதலமைச்சர்லேருந்து எஸ் ஜஞ்சானி இளையராஜாவிலிருந்து எல்லா பிரபலங்களும் வந்து ஒரு மறைவுக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்கன்னு சொன்னால் அது ஒரு எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இந்த ஆடு தொடாத இலையிலன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது நிறைய படிப்பவரே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க உலகில் இருக்கிற சினிமா அரசியல் விஜானம் மைஜ்ஞானம் ஆன்மீகம் மதங்கஜா எல்லாமே அவருக்கு தெரியும் தேடுதல் அவ்வளோ தேடுதல் அவருக்கு தெரிஞ்சது வந்து எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு பாடுபடுறாரு அந்த மாதிரி ஒரு நல்லவராக அவர் வாழ்ந்தார் எனக்கு அடிக்கடி சந்திப்பார் சந்தித்து நான் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமாக இருக்கணும் அதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன சாப்பிடணும் எல்லாம் சொல்லுவார் அவங்களுக்கு திடீர்னு இப்போ நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி மிக நல்ல மனிதர் அவருடைய எழுப்பு பேர் எழுப்பு அவள் ஆத்மாசாந்தி அடை நன்றி